நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்று உங்களுடைய என்னுடைய நூற்றி ஐம்பதாவது வழிப்போக்கன். ஒரு நூற்றி ஐம்பது புத்தகத்தை படித்தால் எவ்வளவு அறிவு வருமோ, இல்லாட்டி ஒரு பெரிய விடயங்கள் பட்டப்படிப்பை படித்தால் எவ்வளவு அறிவு வருமோ, அதை விட வாழ்வியல் சம்பந்தமான அறிவை கொடுத்தது இந்த வழிப்போக்கன் தான். மூன்று வருடங்களாக இந்த நிகழ்ச்சியை நான் தொகுத்து வழங்கி வந்து கொண்டிருக்கிறேன். நூற்றி ஐம்பது வழிப்போக்கன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்றேன். ஒவ்வொரு வழிப்போக்கனும் வந்து ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு வாழ்வியல், ஒவ்வொரு மனிதர்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை இட்டு தந்தது. அதற்கு முதல் கட்டமாக நமது டான் குழுவினருக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதுக்கு அடுத்ததாக முதன்மைப்படுத்தி கூற வேண்டும் என்றால் பார்வையாளர்கள், நான் ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இந்த வழிப்போக்கனுக்கு என்று காணப்படுகின்ற பார்வையாளர்களும் ஆதரவாளர்களும் உங்களால் தான் ஒவ்வொரு வழிப்போக்கனும் வந்து சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொல்லி நான் அதற்கான வேலைகளை செய்து உங்களுக்கு சரியான வழிப்போக்கனை தந்த வண்ணம் உள்ளேன். இந்த பயணம் வந்து இத்துடன் முடிய போவதில்லை, தொடர்ந்து கொண்டான் செல்ல போகும். அந்த விதத்தில் வந்து இன்றைய வழிப்போக்கன் எங்கே என்றால் வடமராட்சி துன்னாலை அருள்மிகு ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தின் பிரதம குருக்கள் ஸ்ரீமான் பிரமஸ்ரீ சுவசன கணதீஸ்வர குருக்கள் அவர்களை தான் சந்திக்க போகிறோம். நாளைய தினம் வந்து மார்கழி நோன்பு பூஜை ஆரம்பமாக உள்ளது. அந்த பூஜை சம்பந்தமான முழுமையான தகவலை தருகின்ற வழிப்போக்கனாக தான் இந்த வழிப்போக்கன் அமையும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். குருக்கள் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு எத்தனை தடவை நன்றி சொன்னாலும் அது ஈடாகாது. இந்த உங்களோட நேர பழுக்களும் மத்தியில் இந்த நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த நிகழ்ச்சி தந்ததுக்கு நன்றி. அதுவும் குறிப்பாக என்னுடைய நூற்றி ஐம்பது வழிப்போக்கன் உங்களோட இணைந்து கொள்வது, உங்களோட நூற்றி ஐம்பது வழிப்போக்கன் நீங்கள் கலந்து கொள்வது எனக்கு மிகவும் சந்தோஷமும் பெருமையாக நான் உணர்ந்து கொள்கிறேன். உங்களோட ஆசீர்வாதத்தோட இந்த நிகழ்ச்சி ஆரம்பம்.
கனகரஜித சக்கரம், பாசுராரம்ய சக்கரம், கிரிவரகுரு சக்கரம், கேசவ சுவாமி சக்கரம், அசுர நிதன சக்கரம், காலதண்டாக்னி சக்கரம், பவது பவது சக்கரம், பாந்தவோ விஷ்ணு சக்கரம். அவனருளாலே அவன்தாள் வணங்கி எல்லாம் வல்ல ஸ்ரீ வல்லிபுரமாயவன் தாழ் பணிந்து இந்த DAN Tamil Oli தொலைக்காட்சியின் ஊடாக வழிப்போக்கன் நிகழ்ச்சி நூற்றி ஐம்பதாவது நிகழ்வாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வழிப்போக்கன் நிகழ்வானது ஜெயரமணன் அவர்களால் தொகுத்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்வானது இன்றைய தினம் நூற்றி ஐம்பதாவது நிகழ்வாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த நிகழ்வு மேலும் பல இருநூறு இருநூற்றி ஐம்பது என்று எண்ணிக்கைகளை கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீ வல்லிபுரமாயவனை பிரார்த்தித்து கொண்டு அதற்கு அந்த நிகழ்வை சிறப்பாக பார்வையாளர்களாக நேயர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நிகழ்வை ஊக்கப்படுத்துவதற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த Tamil ஒளி DAN Tamiloli தொலைக்காட்சி நிறுவனர்கள் மற்றும் ஊழியர்களுக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு ஸ்ரீ வல்லிபுரமாயவனது நல்லாசிகள் கிடைக்க பிரார்த்தித்துக் கொள்கின்றேன்.
உண்மையிலே குருக்கள், உங்களோட இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிற பட்சத்தில் இன்னொரு விடயம் வந்து நாளை வந்து மார்கழி நோன்பு பூஜை வந்து ஆரம்பிக்க போகுது. அதையும் என்னால் இதை கொண்டு வெளியிலே கொண்டு செல்ல முடிகிறது நான் சந்தோஷமாக உணர்ந்து கொள்கிறேன். அந்த மார்கழி நோன்பு பூஜை வந்து எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது?
ஓம். எமது ஆலயத்திலே இந்த மார்கழி மாதத்திலே ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே மார்கழி நோன்பு பூஜைகள் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெறுவது வழக்கம். இது காலாதி காலமாக முன்னோர்களினால் எமது ஆலயத்திலே இந்த வழிபாட்டு முறை உள்வாங்கப்பட்டு மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வழிபாட்டிற்கு பக்தர்கள் மிகவும் ஆர்வமாக வருகை தந்து எமது ஆலயத்திலே தமது பங்களிப்பை செய்து பூஜை வழிபாடுகளிலே ஈடுபட்டு எம்பெருமானுடைய திருவருளையும் நல்லாசிகளையும் பெற்றுச் செல்கின்றார்கள். எனவே இந்த வழிபாட்டு முறையானது மிகவும் தொன்மையானதாகவே காணப்படுகின்றது. இந்த மார்கழி நோன்பு பூஜையானது மிகவும் சிறப்பான முறையிலே எமது ஆலயத்திலே நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே இந்த மார்கழி மாதம் என்பது எமது இந்து பெருமக்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். எதற்காகவென்றால் இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. இந்த மார்கழி மாதம் என்பது துவாபர யுகத்திலே கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையிலே கூறியிருக்கின்றார், எனக்கு பிடித்த மாதம் மார்கழி என்று. அந்த வகையிலே இந்த மார்கழி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக காணப்படுகின்றது. அது மட்டுமின்றி இந்த மார்கழி மாதம் என்பது தனுர் மாதம் என்று கூறுவார்கள். தனுர் மாதத்திற்கு அதிபதி குரு பகவான். இந்த மார்கழி மாதத்திலே தான் தேவர்களும் தமது வழிபாட்டை பூஜைகளை இறைவனுக்கு செய்வது வழக்கம். அந்த வகையிலே இறைவனுக்கு இந்த மார்கழி மாதத்திலே தேவர்களினால் பூஜை செய்கின்ற பொழுது நாங்களும் அந்த மார்கழி மாதத்திலே இறைவனை வழிபாடு செய்வோமேயானால் அந்த இறைவனுடைய அருள் எங்களுக்கு கிடைக்கும். எனவேதான் இந்த மார்கழி மாதத்திலே அனைத்து தெய்வங்களுக்கும் விரதங்கள் இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த மார்கழி மாதத்திலே விநாயகர் பெருங்கதை விரதம், எங்களுக்கு வைஷ்ணவர்களுக்கு எடுத்துக்கொண்டால் திருவனந்தல் பூஜை விரதம், சிவ வழிபாடை செய்பவர்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி போன்ற விரதங்கள் காணப்படுகின்றன. அந்த வகையிலே எமது ஆலயத்திலே திருவனந்தல் பூஜை என்று சொல்லப்படுகின்ற பாவை நோன்பு பூஜை மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதற்கு உண்மையான காரணம் என்னவென்றால், ஒரு ஏழாம் நூற்றாண்டிலே ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரிலே ஒரு குழந்தை ஒன்று துளசி செடியிலே கிடந்து பெரியாழ்வாரினால் எடுக்கப்பட்டது, எடுத்து வளர்க்கப்பட்டது. அது பெண் குழந்தை. அதற்கு கோதை என்று பெயர் சூட்டி அவர் வளர்த்து வந்தார். அவ்வாறு வளர்த்து வருகின்ற வேளையிலே இவர் பெரியாழ்வார் ஸ்ரீ ரங்கநாத பெருமானுக்கு பூமாலை கட்டி சாத்துவது வழக்கம். அவ்வாறு சாத்தி வழிபாடு செய்கின்ற பொழுது பூ ஆயச் செல்லும் பொழுது ஆண்டாளும் கூட செல்வார். கூட செல்லும் பொழுது பூ ஆய்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது பெரியாழ்வார் ஸ்ரீ ரங்கநாதனை பற்றிய பல சுவராசியமான கதைகளை கூறி பூக்களை ஆய்ந்து அதை மாலையாக தொடுத்து எம்பெருமானுக்கு சாற்றி வழிபாடு செய்வது வழக்கம். இவ்வாறு நாட்கள் நகர்ந்து பல ஆண்டுகளாகி கோதை நாச்சியார் வளர்ந்து விட்டார். வளர்த்த பிற்பாடு அவரே பூமாலைகளை கட்டி எம்பெருமானுக்கு சாத்துவதற்காக கொடுத்து விடுவது வழக்கம். ஆனால் இவர் தந்தையாருக்கு தெரியாமல் அந்த மாலைகளை எம்பெருமானுக்கு சாற்றுவதற்கு முன்னர் தான் அதனை அணிந்து இது எம்பெருமானுக்கு எவ்வாறு அழகாக இருக்கும் என்று அழகு பார்த்து அதை அணிந்து பார்த்து போட்டு வைத்து விடுவார். மறுநாள் அந்த மாலையை எடுத்து கொண்டு போய் பெரியாழ்வார் ஸ்ரீ ரங்கநாத பெருமானுக்கு சாற்றுவார். அவ்வாறு சாத்தி கொண்டு வருகின்ற பொழுது ஒரு நாள் பெரியாழ்வார் ஆண்டாள் செய்கின்ற இந்த வேலையை பார்த்து விட்டார். உடனே இது அபச்சாரம் என்று கருதி வேறு புதிதாக பூக்களை ஐந்து அதனை மாலையாக தொடுத்து ஸ்ரீ ரங்கநாத பெருமானுக்கு சாற்றி விட்டு வந்து ஆண்டாளை ஏசியுள்ளார், இவ்வாறு செய்யக்கூடாது. உடனே அன்று இரவு கனவிலே ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் பெரியாழ்வாரின் கனவிலே தோன்றி, ஆண்டாள் சூடிய மாலையைத்தான் நான் அணிவேன், எனவே அவள் சூடி கொடுத்த மாலையைத்தான் நீ கொண்டு வந்து எனக்கு அணிவிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். மறுநாள் இவர் அதே மாதிரி ஆண்டாளிடம் மாலையை கொடுத்து சாத்தி விட்டு அணிய கொடுத்து விட்டார். அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஆண்டாளுக்கு ஸ்ரீ ரங்கநாதன் மீது அன்பு ஏற்படுகின்றது, காதல் ஏற்படுகின்றது. அந்த வகையிலே அவர் தனது விருப்பத்தை தந்தையாரிடம் கூற தந்தையார் அதற்கு மறுப்பு தெரிவிக்கின்றார், இவ்வாறெல்லாம் கூடாதென்று. மறுபடியும் ஸ்ரீ ரங்கநாத பெருமான் கனவிலே தோன்றி குறித்த தினத்திலே நீ ஆண்டாளை அழைத்து வா என்று சொல்லி கட்டளையிடுகிறார். பெரியாழ்வாரும் ஆண்டாளை அழைத்து கொண்டு ஸ்ரீரங்கத்திற்குள்ளே ஸ்ரீ வில்லிபுத்தூரிலே செல்லும் பொழுது அங்கே ஆண்டாள் ஸ்ரீ ரங்கநாதனின் மூலவரை நோக்கி சென்றார். சென்றதும் அங்கே மறைந்து விட்டார். அவ்வாறு ஆண்டாள் கிருஷ்ண பரமாத்மாவை திருமாலை பூக்களாலே மாலை சாற்றி அணிவித்து இறைவனை அடைந்தார். ஆனால் இவர் வளர்ந்து வருகின்ற காலப்பகுதியிலே பூக்கள் பறிக்கின்ற பொழுது திருப்பாவை என்று சொல்லப்படுகின்ற முப்பது பாடல்கள் எம்பெருமானை நினைத்து பாடி மனமுருகி பாடி அவரை வேண்டித்தான் இந்த காதலை வெளிப்படுத்தியுள்ளார். ஆகவே இந்த முப்பது நாட்களும் நாங்கள் அந்த கோதை நாச்சியார் பாடிய ஆண்டாள் திருப்பாவை பாடல்களை நாங்கள் படிக்கின்ற பொழுது என்னத்தை எதை நினைத்து நாங்கள் படிக்கின்றோமோ விரதம் இருக்கின்றோமோ அதை எம்பெருமான் தருவார் என்பது எமது நம்பிக்கை. அந்த வகையிலே எமது யாழ் வடமராட்சி துன்னாலை அருள்மிகு ஸ்ரீ வல்லிபுரம் ஆழ்வார் ஆலயத்திலே காலாதி காலமாக மார்கழி மாதத்திலே இந்த திருப்பாவை பாடல்கள் பாடப்பட்டு வருகின்றன. அதிகாலையிலே பக்த அடியார்கள் கூட்டமாக வருகை தந்து பின்னால் இருக்கின்ற குறுக்கட்டு விநாயகர் ஆலய கேணியிலே குளித்து தோய்ந்து நீராடி இங்கே எமது ஆலயத்திற்கு வருகை தந்து இந்த நோன்பு பூஜைகளிலே பங்கு பற்றி கலந்து தாங்களும் அந்த பாவை நோன்பை பாடி மகிழ்ந்து தமக்கு என்னென்ன வரம் வேண்டுமோ அவற்றையெல்லாம் எம்பெருமானிடம் கேட்டு பெற்று செல்கின்றார்கள். இறைவனும் வேண்டுவதை வேண்டுவார்க்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றான். அவ்வகையிலே நாமும் எம்பெருமானுடைய திருவருளை பெற்று உய்வதற்காக இந்த பாவை நோன்பை படித்து கொண்டிருக்கின்றோம். நாளை முதல் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த முப்பது நாளும் எம்பெருமானுக்கு இந்த திருப்பாவை பாடல்கள் அதிகாலையிலே படிக்கப்பட்டு வழிபாடு செய்வது வழக்கமாக இருக்கின்றது. அந்த வகையிலே பக்த அடியார்களும் வருகை தந்து இந்த பாடல்களை பாடி எம்பெருமானது ஆசிகளை பெற்றுய்யும் வண்ணம் இந்த வேளையிலே
உங்களிடம் இந்த மார்கழி நோன்பு பூஜை என்னென்ன நேரங்கள் இடம்பெறுறது என்பதும் மற்றது எப்பொழுது அது நிறைவடையும் என்பது சம்பந்தமான ஒரு தகவல்.
எமது ஆலயத்திலே இந்த மார்கழி நோன்பு பூஜையானது நாளைய தினம் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஆரம்பமாகி பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நிறைவு பெறும். இந்த காலப்பகுதியிலே திங்கள் முதல் சனிக்கிழமை வரை அதிகாலை ஐந்து மணிக்கு ஆயத்தமணி ஒலிக்கப்பட்டு சுப்பிரபாதம் போடப்பட்டும், அதனைத் தொடர்ந்து ஐந்து இருபது மணிக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடப்படும். அந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல் முடிந்ததும் ஐந்து முப்பது மணிக்கு உதயகால பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து ஐந்து நாற்பத்தைந்து மணியளவில் முதலாவது விசேஷ பூஜை நடைபெறும். அந்த வகையிலே ஞாயிற்றுக்கிழமைகளில் எமது இந்த மார்கழி நோன்பு பூஜையானது அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் ஆயத்த மணி ஒலிக்கப்படும். தொடர்ந்து சுப்பிரபாதம் ஒலிக்கப்பட்டு நான்கு ஐம்பது மணிக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடப்படும். அதனைத் தொடர்ந்து ஐந்து மணிக்கு உதய பூஜை நடைபெற்று ஐந்து பதினைந்து மணியளவில் அபிஷேகம் ஆரம்பமாகும். தொடர்ந்து ஆறு மணிக்கு விசேஷ பூஜை நடைபெற்று ஆறு பதினைந்து மணியளவில் வசந்த மண்டப பூஜை நடைபெற்று எம்பெருமான் ஸ்ரீ வல்லிபுரமாயவன் உள்வீதி உலா வந்து எம்பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். அந்த வகையிலே நமது ஆலயத்திலே சொர்க்கவாயல் ஏகாதசி என்று சொல்லப்படுகின்ற வைகுண்ட ஏகாதசியானது மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெறுவது வழக்கம். அந்த வகையிலே அன்றைய தினம் பகல் முழுவதும் அபிஷேகங்கள் பூஜைகள் சிறப்பான முறையிலே நடைபெறும். இரவு ஏழு மணிக்கு முதலாம் ஜாம பூஜை நடைபெற்று ஏகாதசி புராணம் படனம் பாடப்படும். புராணம் பாடிக்கொண்டு அதற்குரிய பயனும் சொல்லப்படும். இதனை பக்த அடியார்கள் கேட்டு எம்பெருமானது திருவருளை பெற வேண்டும். தொடர்ந்து இரண்டாம் ஜாம பூஜையாக ஒன்பது மணிக்கு நடைபெறும். மூன்றாம் ஜாம பூஜை பன்னிரண்டு மணிக்கு நடைபெறும். நான்காம் ஜாம பூஜை இந்த புராண படனம் நிறைவு பெற்றதும் மூன்று மணி அளவில் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஐந்து மணிக்கு உதய பூஜை நடைபெற்று அபிஷேகம் நடைபெற்று எம்பெருமான் உள்வீதி வெளிவீதி வந்து பக்த அடியார்களுக்கு அருள் பாலிப்பார். அந்த வகையிலே இந்த மார்கழி நோன்பு பூஜைகள் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம் அளவில் ஆயத்தமணி ஒலிக்கப்பட்டு சுப்பிரபாதம் படிக்கப்படும். தொடர்ந்து ஐந்து மணிக்கு உசற்கால பூஜை நடைபெற்று ஐந்து பதினைந்திற்கு மகா குளிர்த்தி அபிஷேகம் நடைபெறும். இந்த குளிர்த்தி அபிஷேகத்தோடு இந்த மார்கழி நோன்பு பூஜையும் நிறைவு பெறும். மறுநாள் மகர சங்கராந்தி தீர்த்தோற்சவம் நடைபெற்று தைப்பொங்கல் உற்சவம் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெறும். எனவே பக்த அடியார்கள், மாயவன் அடியார்கள் ஆசார சீலர்களாக வருகை தந்து எம்பெருமானுடைய நல்லாசிகளையும் திருவருளையும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதோடு மட்டுமின்றி இந்த ஆலயத்திற்கு, எமது ஆலயத்திற்காக என்றாலும் சரி, ஏனைய ஆலயத்திற்கு செல்வதாக இருந்தாலும் சரி, நாங்கள் எமது கலாச்சார ஆடையோடு செல்ல வேண்டும் என்று, வருகை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன். ஏனென்றால் பல அடியார்கள் பலவிதமான ஆடை அலங்காரங்களோடு வருகை தந்து வழிபாடாற்றுகின்றார்கள். அந்த பலவிதமான ஆடை அலங்காரங்களை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. எமக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கின்றது, அந்த கலாச்சாரத்துக்கென்று ஒரு ஆடை இருக்கின்றது, அந்த ஆடை ஆலயத்திற்கு வருவதற்கென்றும் ஒரு ஆடை இருக்கின்றது.
அந்த ஆடையை ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சிறுவராக இருந்தாலும் சரி, சிறுமியாக இருந்தாலோ முதியவர்களாக இருந்தாலும் சரி, அந்த ஆடைகளோடு தான் வந்து வழிபாடாற்றுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். எனவே மாயவன் அடியார்கள் அனைவரும் எம்பெருமானை தரிசிக்க வரும் பொழுது ஆசார சீலர்களாக வந்து வழிபாடாற்றி மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
இவ்வளவு நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு தகவலை வந்து எனக்கு தந்ததுக்கு, உங்களோட பார்வையாளருக்கு தந்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள் குருக்கள். எப்போவுமே நான் நூற்றி ஐம்பது வழிப்போக்கன் தொகுத்து வழங்கியிருந்தாலும் உங்களோட செய்யப்படுற ஒரு வழிப்போக்கன் வந்து ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும், ஒரு புதுமையாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். அத்துடன் ஒரு பயபக்தி என்பது காணப்படும். நிறைய இடங்களில் வழிப்போக்கன் செஞ்சுக்கிறேன். அந்த நேரத்தை காட்டிலும் இப்பொழுது வந்து அந்த பயபக்தி என்பது காணப்படும். என்னையோ இந்த எங்கள் ஊரை சார்ந்தவர்களோ இல்லாட்டி எங்கள் வடமராட்சி பகுதியை சார்ந்தவர்களோ உங்கள்கிட்ட இருக்கிற பயபக்தி அந்த மரியாதை என்பது எப்போதுமே குறைவில்லாமல் கூடிக்கொண்டான் செல்கிறது. அந்த விதத்தில் நீங்கள் இந்த இவ்வளோ நேரத்தை ஒதுக்கி தந்ததுக்கு நன்றி, இவ்வளோ தகவலை தந்ததுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பல பேருக்கு நாம் வந்து நன்றி தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக வந்து பார்வையாளர் ரசிகர்களுக்கும், அத்துடன் வந்து எமது டான் குழுமத்தினருக்கும், அத்துடன் மிகவும் முக்கியமாக இந்த வழிப்போக்கன் என்பது தனியாக என்னுடைய நிகழ்ச்சியாக காணப்படாது. இதற்கு பின்னால் வந்து இயங்கிக் கொண்டிருக்கும் கேமராமேன், அத்துடன் எடிட்டர், மற்றது டான் குழுவினர் சேர்ந்து இயக்கப்படுகின்ற நிகழ்ச்சி தான். அனைவரும் சேர்ந்து இயக்கி வழிநடத்தி உங்களுக்கு தருகின்ற ஒரு நிகழ்ச்சியான இந்த வழிப்போக்கன். அவர்களின் பங்களிப்பும் இதில் அளப்பெரியது. அவர்களுக்கும் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு வழிப்போக்கன் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமன்.